Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக நீங்கள் ரோஜா செடி வச்சுருக்கீங்கனாலே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இந்த பார்த்துட்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் ஏழு இலைகள் இருக்குது. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் உள்ள ஏழு இலைன்றது நார்மலாக இப்படி நல்ல தளிர்கள் தளைஞ்சு வர ஏழு இலையை கூட இந்த மாதிரி தலையிற செடியை கூட பார்த்தீங்கன்னா இது ஏழு இலைன்னு நினச்சி நிறைய பேர் வந்து பிச்சு விட்ருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடியில் இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்காமல் போகிறதுக்கு ஏழு இலை செடி இருந்தாலும் அது ஒரு மெயினான காரணம். பொதுவாக ரோஜா செடி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னாலே அந்த ஏழு இலைன்றது கண்டிப்பாக வர செய்யும். அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம கரெக்டான ஒரு பராமரிப்புகள் பண்ணி அதை வந்து நம்ம செடியில் வந்து வர விடாமல் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பூ வந்து நிறையாவோ இல்லை சிங்கிள் பூ பூத்தா கூட பெரிய பூவாவோ செடியில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லாமல் பூக்க வைக்க முடியும். அந்த ரோஜா செடியில் ஏழு இலையை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வர முடியாத அளவுக்கு என்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இது ஒரு ரோஜா செடி. ரோஜா செடியில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க லீஃப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் லீஃப் தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நர்சரியில் போய் வாங்குற கஸ்டமர், நம்ம நர்சரிக்கு வாங்குற நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ரோஜா செடியில் இந்த செவன் லீஃப் இருக்குது, அதில் பூவே இருக்குது, இருந்தால் கூட அது செவன் லீஃப், அது வந்து பூக்காது, அந்த செடி வந்து வேணாம், எனக்கு வேறு செடியை கொடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. செவன் லீஃபில் என்ன ஒரு நார்மலாக இப்போ பூக்க செடி பூக்கக்கூடிய செடிகளில் பார்த்தீங்கன்னா செவன் லீஃப் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லீஃப் இருக்கும். அதுக்கு ஒரு சில செடிலாம் பார்த்தீங்கன்னா மூணு, அஞ்சு, ஏழு இந்த மாதிரி இருக்கும். அதே இது இந்த பூக்காமல் போகிற செவன் லீஃப் செடி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செடி பார்த்துக்கோங்களேன், இது வந்து செவன் லீஃப் இருக்க செடி மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இலை வந்து செவன் லீஃப் தான் இருக்குது. இந்த தளவில் பார்த்தீங்கன்னா செவன் லீஃப் இருக்குது. இந்த செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்கா. இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த செவன் லீஃப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒட்டு கட்டியிருப்பாங்க. இது மதர் பிளான்ட்டே நீங்கள் வாங்கி வச்சுருந்தா கூட இந்த ஒட்டு கட்டினது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சி பெரிய பெரிய குச்சிகள் இருக்கும். இந்த குச்சிகளில் தலையிற எல்லா தளிர்களுமே பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து சூப்பராக வந்து பூக்கும். நீங்கள் செவன் லீஃப் நினச்சி நிறைய பேர் இந்த குச்சியை வந்து பிச்சு விட்டுறீங்க. அப்படி இந்த குச்சியை நீங்கள் பிச்சு விட்டீங்கன்னா குரோத் ஆகிற செடி, இப்போ இவ்வளோ பெரிய செடியாக இருக்குது இந்த செடி, இதை பிச்சு விட்டீங்கன்னா இந்த செடியோட குரோத்திங்கே போச்சுன்னு அர்த்தம். இது ஃபுல்லாமே நல்லா தளைஞ்சு நல்ல ஒரு அதிக பிரான்ச் வர்றதுக்கு இந்த தளிர் தான் மெயினான ஒரு காரணமாக இருக்குது. நிறைய பேர் வந்து இதை பிச்சு விட்டுறீங்க. இதை பிச்சு விட்டீங்கன்னா அந்த செடி இருக்கிறது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது கீழேருந்து தளைஞ்சு வர்றதுல தான் அடுத்தடுத்து உங்களுக்கு புது புது தளிர்கள் எடுக்கும். இதே இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய குச்சிகள், இதில் என்ன தான் தளைஞ்சா கூட உங்களுக்கு பூ அந்தளவுக்கு குரோத்திங் வந்து இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செவன் லீஃப் தலைதான்றதை முதல் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல தலையிறது நார்மலான ஒரு லீஃப் தான். செவன் லீஃபே இருந்தால் கூட அதில் வந்து பூக்கள் வந்து பூக்கும்.
இப்போ இந்த செடி வராமல் இருக்க என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நர்சரியில் ஸ்டார்டிங்கில் செடி வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா சின்ன குச்சியாக தான் இருக்கும். இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டு குச்சி பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்கும். அதனால் நீங்கள் நர்சரியில் வாங்கி நீங்கள் ஊண்டி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு வரைக்கும் மண் போட்டு மூடிடுங்க. அப்படி மூடிட்டீங்கன்னா செவன் லீஃப் வந்து வராது. அதையும் மீறி பழைய செடி வீட்டில் வச்சுருக்கீங்க, இல்லை ஹைட்டாக தூக்கி வச்சுட்டீங்க அப்படின்னும் போது அந்த செடியை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழு செவன் லீஃப் வரதான் செய்யும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த செவன் லீஃப் என்னன்னா நல்லா இந்த மாதிரி குச்சி வந்து முத்துனை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வெட்டி விடுவாங்க. அப்படி வெட்டி விட்டால் அது என்ன செய்யும்னா திருப்பியும் நல்லா கிளைகள் வந்து அடிக்கும். இப்போ ஒரு பிரான்ச் தான் வருது, இதை நீங்கள் வெட்டி விட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பிரான்ச் வந்து தளைஞ்சு வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த செவன் லீஃப் இருக்க குச்சியை பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன தளிர்வாக இருக்கும்போதே அதை வந்து வெட்டி விடக்கூடாது. மெயினான விஷயம் வந்து கட் பண்ணி விடக்கூடாது. கையால் ப்ரெஸ் பண்ணி அவ்வளோதான் இந்த மாதிரி எடுத்தோம். இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செவன் லீஃப் வந்து தலையாது. அடுத்து வந்து வேறு இடத்துல வந்து தலையிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அப்படி தலையும் போது இந்த மாதிரி சின்ன நாத்தாக இருக்கும்போதே பிச்சிருங்க. செடி கொஞ்சம் இந்த அளவுக்கு பெரிய குச்சியாக வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம பிக்க முடியாது. அதனால் ஸ்டார்டிங்லேயே நல்லா கவனமாக இருந்து இந்த மாதிரி செவன் லீஃப் வருதா அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதிரி தளிர்கள் வந்தால் பிச்சு விட்ருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தளிர் வந்து தளைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த செடியோட க்ரோத்திங் வந்து போட்டு தளிரும். அப்படின்னும் போது இதோட செடி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாலு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஹைட் வந்து தலையும். அதே இது ஒரு பத்து நாள்னு போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ஹைட்டு இருந்து ஒன்றரை அடி ஹைட் வரைக்கும் தாராளமாக வந்து தலைய ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த செடியை வந்து பிச்சு விட்ருங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி தலைய ஒரு ஆனால் இந்த செடியோட குரோத்திங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக இருக்கும். தலையிறதே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு தளைஞ்சு வரந்தாலே பதினஞ்சு நாள் ஆகும். ஆனால் இதோட குரோத்திங் பார்த்தீங்கன்னா இதை விட டபுள் மடங்காக இருக்கும். குரோத்திங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதனால் இந்த செடியை வந்து தலைய விடாது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரி, கொத்து செடி, அதாவது button rose, not rose, paneer rose, இந்த எது வச்சுருந்தாலும் சரி கம்பல்சரி இந்த செவன் லீஃப் வந்து பிச்சு எடுத்துருங்க. சிசரில் வெட்டாதீங்க. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டாலே இந்த செவன் லீஃப் ப்ராப்ளமே நம்ம செடிகளுக்கு வந்து இருக்காது. இதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.